Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri 3/8/2025 guessing எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று எப்படி guessing கொடுத்துருந்தோம், ரிசல்ட் எப்படி வந்திருக்கு, ஃபஸ்ட்டு ட்ரையல் செகண்ட் ட்ரையல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். நேற்று ட்ரையல் பாருங்கள். First trial 967 878, second trial 490 682. Result பார்த்தீங்கன்னா 354 014 வந்துச்சு. 40 14 4D number. நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்ஸில் பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பரில் பார்த்துங்க, பெண்டிங் நம்பரில் சி போர்டில் கொடுத்த 4ஆம் நம்பர் வந்துருச்சு. சி போர்டில் நம்ம 4ஆம் நம்பர் 23 நாள் பெண்டிங் நம்பர் இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சி போர்டில் வந்து 23 நாள் ஆச்சு 4ஆம் நம்பர். ஸோ பார்த்தீங்கன்னா நேற்று 4ஆம் நம்பர் சி போர்டில் இறக்கிட்டாங்க. அதே மாதிரி ட்ரெண்டிங் நம்பர்லேயே ஃபுல்லாக அடிச்சிட்டாங்க. ஏ போர்டில் 0 ட்ரெண்டிங் நம்பராக இருந்தது. அதே மாதிரி பி போர்டில் 1ஆம் நம்பர் ட்ரெண்டிங் நம்பராக இருந்தது. லாஸ்ட் 30 நாளில் உள்ள numbers நான் ட்ரெண்டிங் நம்பர் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 0வும் பி போர்டில் 1 நம்பர் எடுத்தது. நம்ம எடுத்த ஸ்ட்ராங் நம்பர் போர்டில் நேற்று போர்டு வந்ததில் board miss. Trending number pending நம்பர்லேயே ஃபுல் வின்னிங் வந்துருந்துச்சு. ஃபுல்லாகவே நமக்கு நம்ம எடுத்த நம்பர் நேற்று 1ஆம் நம்பர் மட்டும்தான் நம்ம போர்டில் எடுத்தோம். பாக்கி எதுவுமே வரல. ஒரு 01 பிசியில் தான் 01 வச்சுருந்தோம். சார் ஸ்ட்ராங்காக எடுத்த நம்பர் அந்த 501 அப்படிங்கிற நம்பரை தான் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தோம். 4Dலையுமே நம்ம அதை தான் மென்ஷன் பண்ணியிருந்தோம். 7 501 இந்த முதல்ல எடுக்கிற நம்பரில் ஏதாவது ரிட்டர்னில் வந்துடுது. ஸோ அது உங்கள் கெஸிங்ஸில் வந்தால் மட்டும் அந்த மாதிரி நம்பர்ஸை வந்துட்டு எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எப்படி guessing வந்துருக்குன்னு பார்க்கலாம். ஸோ தொடர்ச்சியாக போன மந்த் நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 2 நாளாக நமக்கு வந்து கொடுக்குற போர்டு மிஸ் ஆகுது. திரும்ப ட்ரெண்டிங் நம்பர் பெண்டிங் நம்பர் ஃபுல்லாக அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை நோட் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்றாப்புல எடுத்துக்கோங்க. guessing மட்டும்தான். இந்த வீடியோ முழுவதுமே ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஸோ இன்றைக்கி பெண்டிங் நம்பர் பார்த்துடலாம். பெண்டிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டில் 1 வந்து 24 நாள் ஆச்சு, 6 வந்து 16 நாள் ஆச்சு, 8 வந்து 11 நாள் ஆச்சு. நம்ம இன்றைக்கி ஏ போர்டில் நம்ம போர்டில் என்ன வந்திருக்குன்னா 1ஆம் நம்பர் வந்திருக்கு. ஸோ உங்கள் கெஸிங்ஸில் 1ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பி போர்டில் 3 வந்து 12 நாள் ஆச்சு, 0 வந்து 15 நாள் ஆச்சு, 5 வந்து 10 நாள் ஆச்சு. ஸோ இன்றைக்கி நமக்கு பெண்டிங் நம்பர் போர்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் போர்டில் இருக்குது. ஆனால் நம்ம ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பரில் எடுக்கிற பெண்டிங் நம்பரை விட நமக்கு இந்த 1ஆம் நம்பர் பி போர்டில் ஒரு எடுத்திருக்கோம், அதை நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சி போர்டில் 3ஆம் நம்பர் 47 நாள் ஆச்சு, 9ஆம் நம்பர் 9 நாள் ஆச்சு, சி போர்டில் 1ஆம் நம்பர் 22 நாள் ஆச்சு. ஸோ இதில் ரிப்பீட்டட் நம்பரில் பார்க்கும்போது இந்த 1ஆம் நம்பர் ஏசிலையும் வந்து நம்ம பெண்டிங் நம்பரில் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம ஸ்ட்ராங்காக எடுக்கிற நம்பர்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் 1ஆம் நம்பர் வந்தால் எடுத்துக்கோங்க. பெண்டிங் நம்பர்லேயும் 1ஆம் நம்பர் இருக்குது, ஏ போர்ட்லேயும் இருக்குது, சி போர்ட்லேயும் இருக்குது.
ட்ரெண்டிங் நம்பர் பாருங்கள். ட்ரெண்டிங் நம்பரில் லாஸ்ட்டு 30 நாள் கணக்கு எடுக்கும்போது இப்போ ஏ போர்டில் வந்து 0 வந்து 0வும் 4 மட்டும்தான் ரிப்பீட்டடாக 10 நாள்கிட்ட வந்திருக்கு. ஸோ பாக்கியெல்லாம் ரிட்டனாக வந்திருக்கு. ஏ போர்டில் 0 4, நேற்றுமே ஏ போர்டில் 0 தான் வந்துருந்துச்சு. இன்னைக்கு கெஸிங்ஸில் நமக்கு ஏ போர்டில் 0 இருக்குது. ஸோ நான் ஏ போர்டில் 0 நம்பரை அண்டர்லைன் பண்ணுறேன். 4 வந்தாலும் எடுத்துக்கோங்க. ட்ரெண்டிங் நம்பர் இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி பி போர்டில் 4ஆம் நம்பர் 5 நாளாக வந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக பி போர்டு நம்பரில் மாறி மாறி வந்துகிட்டு இருக்குது. 1ஆம் நம்பர் ட்ரெண்டிங்கில் இருந்தது. ஸோ லாஸ்ட் 30 நாள் கணக்கு எடுக்கும்போது இப்போ வந்து பின்னாடி போயிருக்கு. 4ஆம் நம்பர் ட்ரெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் 4ஆம் நம்பர் ட்ரெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் எப்போதும் போல் திரும்பவும் 7ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் தான் ட்ரெண்டிங்கில் காட்டுது. கிட்டத்தட்ட 15 நாள் இந்த 7 6 வந்திருக்கு. ஸோ 7ஆம் நம்பர் 7 நாளாக வந்திருக்கு இப்போ லாஸ்ட் 30 நாளில். அதை நோட் பண்ணிக்கோங்க. போர்டு பாருங்கள். போர்டில் வந்து டி போர்டில் 2 அல்லது 3 எடுத்திருக்கோம். உங்களோட கெஸிங்ஸில் 2 அல்லது 3 வருதான்னு பாருங்கள். என்னோடய கெஸிங்ஸில் 4D number 2 அல்லது 3. ஏ போர்டில் 7 1 0, பி போர்டில் 7 1 5, சப்போர்ட்டில் 9ஆம் நம்பர் 1 ஆட் பண்ணியிருக்கேன். ஏ போர்டில் 7 1 0, 7 1 5, பி போர்டில் சி போர்டில் 2 1 5. ரிப்பீட்டர் நம்பர் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் 3 போர்டில் இருக்குது, பிசியில் 5ஆம் நம்பர் இருக்குது. ஸோ அதனால் நான் all board பார்த்தீங்கன்னா 1 அல்லது 6 எடுத்திருக்கேன், 5 எடுத்திருக்கேன். 1ஆம் நம்பர் all board எடுத்திருக்கோம். 5ஆம் நம்பர் பிசியில் எடுத்திருக்கோம். ஒரு சில ஏ போர்டில் வந்தாலும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஆல் போர்டில் வந்து 1ஆம் நம்பர் எடுத்திருக்கேன். ஏபியில் பார்த்தீங்கன்னா 71 51 15 75 01 11 17 07 77. ஸோ இன்றைக்கி போர்டில் நம்பர் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஏபிசிஎஸ்சி பிரிக்கும் போது 71 15 51 17 இதுதான் ரிப்பீட்டடாக இருக்கும். அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. நான் போர்டில் திருப்பி கொடுத்துருக்கேன். 71 51 15 75 01 11 17 07 77. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபியில். அதே மாதிரி பிசி பார்த்தீங்கன்னா 71 72 15 12 95 91 51 52 75. ஸோ இந்த 15 51 ரிப்பீட்டடாக இருக்கும். அதே மாதிரி 75 57 ரிப்பீட்டடாக இருக்கும். 71 82 சாரி 71 72 15 12 95 91 51 52 75. பிசி பாருங்கள் 71 01 11 75 15 05 72 12 02 எடுத்திருக்கோம். ஏசியில் 71 01 15 75 15 05 72 12 02. ஸோ ஒரு 9 நம்பரு. இந்த 9 நம்பரில் உங்களுக்கு எந்த நம்பர் மேட்ச் ஆகுதோ அதை மட்டும் எடுத்து பேர் பண்ணிக்கோங்க. ஏபிசி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 715 075 712 115 015 152 711 571 091. ஸோ அந்த 571ங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் மாதிரி திரும்பி ரிட்டர்ன்லேயே இருக்குது. அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. கெஸிங்ஸில் வந்தால் மட்டும் இந்த 571 எடுத்துக்கோங்க. அதர்வைஸ் போர்டில் பார்த்தீங்கன்னா 0 இருக்கும். அதே மாதிரி பி போர்டில் 9 இருக்கும்.
சி போர்டில் 2 இருக்கும். ஸோ அந்த 2 1 5 7 இந்த 4 நம்பர் ரிப்பீட்டடாக இருக்கும். அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. 2 5 1 7. ஸோ அந்த 4 நம்பர் ரிப்பீட்டடாக இருக்கும். இந்த 4 நம்பரில் உங்களுக்கு எந்த நம்பர் பேர் ஆகுதோ அதை மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. 4D பார்த்தீங்கன்னா அதே தான் 4D எடுத்திருக்கோம். 2 7 1 5, 2 7 1 5 4D number. அதே மாதிரி 3 711 ஒரு நம்பரும், 2 0 71 ஒரு நம்பரும், 3 0 75 ஒரு நம்பரும் கொடுத்துருக்கோம். 3 0 75, அதே மாதிரி 2 0 71, 3 711. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஆர்என் கேரளா லாட்டரி புக் பண்ணுறவங்க மேலே நம்பர் கொடுத்துருக்கோம், அதை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, all the best friends.